ஓம் சரவணபவ. அருள் தரும் ஆண்டவன், அழைப்பை கேட்டு வரும் குமரன், கஷ்டங்களை கரைக்கும் கருணை கடல். இந்த புனிதமான தைப்பூச தினத்தில் முருகப்பெருமானின் அருள் உங்கள் வாழ்க்கையில் பொழிய இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையான வழிகாட்டியாக இருக்கும். தைப்பூசம் என்றால் என்ன? தை மாதத்தில் பூச நட்சத்திரம் சேர்ந்த நாளே தைப்பூசம். இந்த நாள் முருகனுக்கு மிகவும் பிரியமான நாள் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. அம்மன் பார்வதி தேவி தந்தவேல் மூலம் சூரபத்மன் என்ற அசுரனை அழித்த ஞானமும் சக்தியும் சேர்ந்த தெய்வம் நம் முருகன். அதனால தான் தீமை மீது நன்மை வெற்றி பெறும் நாள், இருள் நீங்கி ஒளி வரும் நாள், துன்பம் கரையும் நாள் தைப்பூசம். விரதம் தொடங்க வேண்டிய நேரம். தைப்பூசம் விரதம் இருமுறையில் தொடங்கலாம். தைப்பூசத்திற்கு முந்தைய நாள் இரவு அல்லது தைப்பூசம் நாளில் அதிகாலை. சிறந்த நேரம் காலை 4:30 முதல் 6 வரை பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்தில் எழுந்து உடல் சுத்தம், மன அமைதி, பக்தி மூன்றையும் இணைத்து முருகனை மனதில் தியானிக்க வேண்டும். புனித நீராடல் முறை. குளிக்கும் நீரில் சிறிது மஞ்சள் அல்லது வேப்பிலை சேர்க்கலாம். குளிக்கும்போது மனதில் சொல்லுங்கள், முருகா, என் உடல் பாவங்களை கழுவு, என் மன பாவங்களை நீக்கு, என் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பு. இது ஒரு சாதாரண குளியல் அல்ல, இது ஆன்மீக சுத்திகரிப்பு. வீட்டில் செய்ய வேண்டிய பூஜை. முருகன் படம் அல்லது வேல் வைத்து பூஜை செய்யலாம். அமைக்க வேண்டியவை: மலர், தீபம், தூபம், சந்தனம், குங்குமம். பின்னர் கைகளை கூப்பி சொல்லுங்கள், ஓம் சரவணபவ நம்ஹ. 10 8 முறை சொன்னால் மிகச் சிறப்பு. முடியாவிட்டாலும் மனமாற சொல்லுவது முக்கியம். பின் முருகனிடம் உங்கள் கவலைகளை பகிருங்கள். அவன் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, ஒரு நண்பன், ஒரு தந்தை, ஒரு காப்பாளர். விரத உணவு முறை. தைப்பூசம் விரதத்தில் உடல் கட்டுப்பாடு மிக முக்கியம். தவிர்க்க வேண்டியவை: அசைவ உணவு, முட்டை, மது, புகை, கோபம், சண்டை, பொய், பழங்கள், பால், நீர், மோர், பஞ்சாமிர்தம். சிலர் முழு நாள் நீர் விரதம் இருப்பார்கள். அது உடல்நிலை சரியானவர்களுக்கு மட்டுமே. விரதத்தின் நோக்கம் பட்டினி கிடப்பது அல்ல, பாவங்களை விடுவது. காவடி எடுத்தல் ஆன்மீக அர்த்தம். காவடி எடுப்பது ஒரு பெரிய நேர்த்தி கடன். காவடி எடுத்து போகும் பக்தர்கள் முருகனிடம் தங்கள் கஷ்டங்களை ஒப்படைத்து புதிய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். காலில் செருப்பு இல்லாமல் வேலவே முருகா என்று சொல்லிக்கொண்டு நடப்பது ஒரு உடல் சோதனை இல்லை, கர்ம சுமையை இறக்கும் ஆன்மீக பயணம். கோவில் தரிசன சிறப்பு நேரங்கள். தைப்பூசம் அன்று கோவில்களில் அபிஷேகம், தீபாராதனை, அலங்காரம். இந்த நேரங்களில் தரிசனம் செய்தால் முருகனின் அருள் பல மடங்கு அதிகம். அந்த நேரத்தில் மனதார வேண்டினால் முருகன் உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றி விடுவான். விரதம் முடிக்கும் முறை. மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி முருகனை மனமாற வணங்கி பழம் அல்லது பஞ்சாமிர்தம் சாப்பிட்டு விரதம் முடிக்க வேண்டும். முடிக்கும்போது சொல்லுங்க, முருகா, என் குடும்பத்தை காப்பாற்று, என் வாழ்க்கையில ஒளி தரு, விரத பலன்கள். இறுதி வாழ்த்து. தைப்பூசம் விரதம் இருந்தால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நோய்கள் குறையும், மன அமைதி பிறக்கும், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். முக்கியமாக முருகன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். ஓம் சரவணபவ. இந்த தைப்பூசம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியாக அமையட்டும்.